ஹாங்கிறது அலோங்கிறது பொலோங்கிறது பச்சனா வாயில பார்த்த பச்சனாடி வளர்த்த பாயில நண்பர்களை பாருங்க நமக்கு பாருங்க சிரிக்கிங்க பார்த்திருக்கா பாருங்க சிரிக்க இந்த சிரிக்கி யாருன்னு தெரியுதா வேற யாரு இல்ல திருச்சி சாகுறாங்கிறா பாரு அவ தான் பாரு இங்க பாருங்க மாலே காட்டு என்ன உனக்கு என்ன தூக்கம் வருது ஏண்டியே என்னடி உனக்கு இப்ப தூக்கம் வருது ஏண்டியே ஐயா ஆயா ஆயா அப்படியே ஆரோக்கியமா உனக்கு தூக்கம் வருதாடி ஏண்டியே

மக்கள் தெரிஞ்சாதான் விட்டு கிளிச்சிடுவாளுங்க